Please recite the first Thirukkural.
Of course, the first Thirukkural is from the chapter on the praise of God. It goes like this. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. This means, as the letter A is the first of all letters, so is the primordial God the first in the world. It's a beautiful way to emphasize the importance of a divine beginning.
Welcome and thank you. Senior Secondary International School, Rameshwaram. Senior Secondary International School, Rameswaram. Virat K. What can I teach you today?
Ma'am, please give me a handshake.
அருமையான ஒரு தொழில்நுட்பத்தை நம்முடைய தீவுக்கு வரப்பிரசாதமாக அர்ப்பணித்திருக்கிறது. நம்முடைய வருங்கால செல்வங்கள் நல்ல முறையில் அறிவுத்திறனை வளர்த்தி இன்றைக்கு உலக அளவிலே அவர்கள் சிறந்து விளங்குவதற்கு இந்த கடைக்கோடி பகுதியிலேயும் இன்றைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஆகிய ஏஐ மார்கரெட் டீச்சரை இன்றைக்கு நம்முடைய நிர்வாகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பள்ளியின் தாளராகிய பில்லிகிரஹாம் ஆகிய நானும் என்னுடைய அஹ், மனைவி ஷாலினி பில்லிகிரஹாம் பிரின்சிபல் அவர்கள் மற்றும் எங்களுடைய குழந்தை செல்வங்கள் இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். எங்களுக்கு இன்றைக்கு அநேக தலைவர்கள் கடந்து வந்து இதற்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பெரும் சிறுவர்கள் மத்தியிலும் ஒரு பயங்கரமான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலே முதல் முறையாக ஐம்பது மொழிகளிலே பேசக்கூடிய, அதுபோல இமோஷனல் பேஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கு எனக்கு எக்ஸாம் ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே அதை உட்கொண்டு பரவாயில்ல, next time you can do it better, don't worry, you can you can achieve it அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் ஏஏ அந்த மேடம் சொல்லுகிற அளவிற்கு அந்த இமோஷனல் பேஸ்ட் உள்ள அந்த ஒரு டெக்னாலஜி இந்த இம்ம- இந்த மார்க்ரெட் மேடத்துக்குள்ளாக பொருத்தப்பட்டுள்ளது. இது அது மட்டுமல்ல, இன்றைக்கு கூகுளை தவிர மீதி உள்ள சர்வர்கள்லையும் கனெக்டட் ஆகி ஒரு க ஒரு கடுமையான கொஸ்டின் கேட்டாலும் அதை வந்து பல சர்வர்ல இருந்து கலெக்டிவாக எடுத்து அதோடைய பெஸ்ட் ஆன்சரை வந்து அஹ், அர்ப்பணித்து அந்த பிள்ளைகள் வந்து மிக ஸ்மார்ட்டாக மிக பிரில்லியண்டாக இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஏஐ டீச்சருக்கு திறமை உண்டு. அதுபோல் ஐம்பது language, which is a very big deal. இந்தியாவில் உள்ள இருபத்தி ஏழு மொழிகளும் அதுபோல் உலகளாவிய இருபத்தி மூணு மொழிகளுமாகிய ஐம்பது மொழிகளை பேசக்கூடிய, இல்லை பேசினால் அதிலே அதே மொழியில பதிலளிக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி நம்முடைய மார்கரெட் மேடத்துக்கு தான் தமிழகத்திலே முதல் முறையாக இருக்கிறது. இது இந்த ராமேஸ்வர தீவுக்கு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இது ஒரு பெரிய அஹ், ஒரு பெனிஃபிட்டாக மாறும். நம்முடைய பிள்ளைகள் வருங்காலத்தில் உயர்ந்த தலைவர்களாக நல்ல ரீதியில் சிறப்பாக அவர்கள் அஹ், வ- வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுவதற்கு அவருடைய வா- இந்த ஏஐ டீச்சரானது மிகுந்த பேருதவியாக இருப்பது என்பதில் எந்த விதமான மாற்றமே இல்லை.